Hello viewers, Mahanadi new promo. காவேரிக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு தரேன்னு விஜய் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லா ஐட்டமுமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸ்வீட் போண்டா இது எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. காவேரி எப்படி சூப்பராக இருக்குது விஜய், உண்மையிலேயே அவ்வளோ அருமையாக இருக்குன்றாங்க. இந்த மூமெண்ட்டில் நீங்கள் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அதே மாதிரி இப்போ நீங்கள் என் கூட இருக்கீங்க, அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா எனக்குன்றாங்க. காவேரி இனிமேல் நீ கவலைப்படாத, நீ நினச்சின்னா நான் வந்துடுவேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அந்த ஸ்வீட் போண்டாவை ஊட்டி விடுறது இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா சரி இப்போ நீ தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம் சரியா, ஃபஸ்ட்டு போய் நீ தூங்கி ரெஸ்ட் எடு, நான் தூங்கணும்னா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணுவாங்க. அப்புறமா காவேரியை வந்து விஜய் அவங்க கையால் தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ரூமில் படுக்கவும் வைக்கிறாங்க. அப்போ காவேரி விஜய் என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க விஜய், நீங்கள் என் கூடவே இருங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி கூடவே படுத்திக்கிறாங்க. காவேரி நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் சரியா, எப்பவும் நான் கூட தான் இருப்பேன் காவேரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே செம்ம க்யூட்டாக வந்து படுத்துட்டு இருக்காங்க க்ளோஸாக. அதுக்கப்புறமா சில மெமரிஸான விஷயங்களையுமே பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.